சிவகங்கையின் அரசர் வேலுநாச்சியாரின் கணவராகிய முத்துவடுகநாதர். அமைச்சர் தாண்டவராய பிள்ளை.
அரசே வணக்கம்.
வணக்கம் என் பிள்ளை அவர்கள். என்ன பிள்ளை அவர்களே, என்ன செய்தி? ஏன் பதற்றமாக உள்ளீர்கள்?
அரசே, நீங்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக வரி செலுத்த மறுத்ததாலும் மதுரையில் ஆங்கில தளபதி கேப்டன் கோப்பையை தோற்கடித்து விஜயகுமார நாயக்கருக்கு மதுரையை மீண்டும் கொடுத்ததாலும் கோபம் கொண்டுள்ளனர். இதனால் சிவகங்கையை நோக்கி ஒரு படை வருவதாக ஒற்று தகவல் வந்துள்ளது அரசே.
அப்படியா? அப்படியா? அவர்கள் வரட்டும் வரட்டும். அவர்கள் வரும் வழியில் மரங்களை வெட்டி கொண்டு போட சொல்லுங்கள். சில குழிகளை பறித்து முட்களை நிரப்பி இலைதழைகளை கொண்டு மூட சொல்லுங்கள். இதனால் அவர்கள் வருவதற்கு தாமதமாகும்.
ஆகட்டும் அரசே.
காட்சி 2. இடம் சிவகங்கை அரண்மனை. பங்கு பெறுவோர் முத்துவடுகநாதர், தாண்டவராய பிள்ளை.
அரசே வணக்கம்.
என்ன பிள்ளை அவர்களே, நான் கேள்விப்பட்டது உண்மையா? ராமநாதபுரத்தை வெள்ளையர்கள் படை பிடித்து விட்டதாமே, இது எப்படி நடந்தது?
ஆமரசே, ராமநாதபுரம் வீழ்ந்து விட்டது. நீங்கள் மந்திரி பதவி தர மறுத்த ராயப்பனின் துரோகத்தால் இது நிகழ்ந்தது. தளபதி ராயப்பன் தன் படை வீரர்களுடன் ஆங்கில படையில் போய் இணைந்து விட்டான்.
நம்பிக்கை துரோகி, அவன் போகட்டும். அங்குள்ள மறவர்களை ஒன்று சேர்த்து ஒரு மறவர் படை உருவாக்குங்கள். மேலும் நம் படையினை துணைக்கு அனுப்பலாம். ராமநாதபுரத்தை மீட்டே ஆக வேண்டும்.
ஆகட்டும் அரசே.
வணக்கம் மந்திரியாரே, என்ன செய்தி கொண்டு வந்துள்ளீர்கள்?
அரசே, ராமநாதபுரத்தில் ஆங்கிலேய படைக்கு எதிராக போரிட்டு நம் படை வென்று விட்டது. இதனால் ஆங்கிலேய தளபதி நம்மிடம் சமாதானமாக போக விரும்புகிறார்.
சரி, ஏன் அவர்களோடு சண்டையை வளர்த்துக் கொண்டிருக்க வேண்டும்? சமாதானமாக போய்விடுவோமே. நம் வீரர்களுக்கு ஓய்வு தேவை அல்லவா?
ஆகட்டும் அரசே. வணக்கம்.
வணக்கம் அமைச்சரே. ஆங்கிலேய படை காளையர் கோயில் சென்றுள்ளதாமே, உண்மையா? நம் அரசர் இறந்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்த படைகள் ஏதுமின்றி சென்றுள்ளாரே.
தாயே, நான் எப்படி கூறுவேன்? நான் முன்பே கூறினேனே, அவர்களின் சமாதான பேச்சை நம்ப வேண்டாம் என்று. இப்பொழுது மற்றொரு படை சிவகங்கையை நோக்கி வளைத்துள்ளது.
அரசர் பாதுகாப்பிற்கு என்ன செய்தீர்கள்?
தாயே, இப்பொழுது நம்மிடம் பேசிக் கொண்டிருக்க அவகாசம் இல்லை. நாம் இப்பொழுது இங்கிருந்து உடனடியாக புறப்பட வேண்டும்.
ஆங்கிலேய படை சிவகங்கையை முற்றுகையிட்டுள்ளது என்றீர்கள். அவர்களை எதிர்த்து போர் புரியாமலும் அரசருக்கு என்ன வாழ்க்கை என தெரியாமலும் நான் இங்கிருந்து வரமாட்டேன்.
தாயே, தாயே, என்னை மன்னித்து விடுங்கள். நம் அரசர் ஆங்கில தளபதி கேப்டன் பான்சூர் என்பவரால் சுட்டுக் கொல்லப்பட்டார்.
என்ன கூறினீர்கள்? ஐயோ, இல்லை, ஆங்கிலேயர்களை எதிர்த்து போர் புரியாமல் நான் இங்கிருந்து வரமாட்டேன்.
தாயே, இப்பொழுது ஆங்கிலேயர்கள் பெரிய படையுடன் வருகிறார்கள். இப்பொழுது அவர்களை எதிர்க்க நமக்கு படைபலம் போதாது. ஆகையால் உங்களையும் உங்கள் மகள் வெள்ளை நாச்சியும் பாதுகாப்பதே என் முதல் கடமை. இப்பொழுது இங்கு ஆங்கிலேயர்கள் வருவார்கள் உங்களை கைது செய்ய. இப்பொழுது உடனடியாக இங்கிருந்து புறப்பட வேண்டும் அரசே.
என்ன பயந்து ஒழியச் சொல்கிறீர்களா என்னை? அது முடியாது. ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிடுவோம். தோற்றாலும் சரி, தூக்கிலிட்டாலும் சரி, வீரமரணம் அடைவோம்.
அரசே, நீங்கள் உணர்ச்சி மிகுதியாய் பேசுகிறீர்கள். உங்கள் மகள் வெள்ளை நாச்சியை சிறிது நினைத்து பாருங்கள். அவர் நிலை என்ன ஆகுமோ, அவரை என்ன செய்வார்களோ? ஏன் நீங்கள் பயந்து வருவதாக நினைக்கிறீர்கள்? குளிப்பதும் ஒரு பாயத்தானே. விருப்பாச்சி கோபால நாயக்கர் நம்மை அங்கு அழைத்து வர கூறியுள்ளார். நாம் முன்பு போலவே மறவர் படையை தயார் செய்து ஆங்கிலேயர்களை வெல்வோம். சிந்தித்து முடிவெடுங்கள் அரசி.
சரி, காலம் கனியும் வரை காத்திருப்போம். செல்லலாம்.
ஆகட்டும்.
ஏய் பெண்ணே, இந்த வழியாக வேலுநாச்சியார் அவர் மகள் மற்றும் மந்திரி தாண்டவராய பிள்ளை சென்றார்களா?
எனக்கு தெரியாது.
இந்த பகுதியில் அவர்கள் இருந்ததாக தகவல் வந்தது. சொல், எந்த வழியாக சென்றார்கள்?
எனக்கு தெரியாது என்று கூறுகிறேன் அல்லவா?
பொய் சொல்லாதே, நீ இங்கே தான் ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கிறாய். உனக்கு எப்படி தெரியாமல் போயிருக்கும்?
எனக்கு தெரியாது என்றால் தெரியாதுதான்.
சொல்லாவிட்டால் உன் தலையை வெட்டி விடுவோம்.
சொல்ல முடியாது. என் தலையை வேண்டுமேனாலும் வெட்டிக்கொள்.
என்ன திமிர், இப்ப கூற போகிறாயா இல்லையா?
முடியாது, சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டியா நீ?
சிவகங்கையிலும் ராமநாதபுரத்திலும் வீரர்களை மறைமுகமாக திரட்டி பயிற்சி அளிக்கும் பணி நடந்து கொண்டுள்ளதா?
ஆமரசி, ஓரளவுக்கு வீரர்கள் சேர்ந்துள்ளனர். சின்ன மருது, பெரிய மருது எனப்படும் இரு சகோதரர்கள் மூலம் காட்டிற்குள் பயிற்சி அளிக்கப்படுகிறது.
சரி, நான் மைசூர் அரசர் ஹைதர் அலியை சந்தித்து ஆங்கிலேயர்களை எதிர்த்த படை உதவி கேட்டு வருகிறேன்.
ஆகட்டும் அரசி, உங்களுக்கான தேவையான ஏற்பாடுகளை நான் செய்துள்ளேன்.
அப்படியே ஆகட்டும்.
வணக்கம் அமைச்சரே.
அரசி ஹைதர் அலியிடம் எப்படி பேசுறார்? ஹைதர் அலிக்கு தமிழ் தெரியாதே.
ஆனால் அரசிக்கு உருது தெரியுமே.
அப்படியா? அரசிக்கு உருது தெரியுமா?
அரசிக்கு உருது, ஆங்கிலம், கன்னடம் உள்ளிட்ட பல மொழிகள் தெரியும். அதனால் ஹைதர் அலியுடன் அரசி பேசுவார்.
அப்படியா? ஆச்சரியமாக உள்ளது. அரசி உருதுவில் பேசினால் ஹைதர் அலி கண்டிப்பாக மகிழ்வார். நமக்கு படை உதவியும் எளிதாகவே கிடைத்திடும். என்ன ஒரு திறமையான பெண் அரசி.
ஆமா அரசே, வெற்றி நிச்சயம் நமக்கு. அரசியாரே வணக்கம்.
வணக்கம் மந்திரியாரே.
வணக்கம் அமைச்சரே.
வணக்கம் குயிலி. அரசியாரே, ஹைதர் அலியை சந்தித்தது என்ன ஆயிற்று?
ஹைதர் அலி 5000 குதிரைப்படை வீரர்களையும் 5000 படை வீரர்களையும் பீரங்கி படை.
அனுப்பி வைப்பதாக கூறியுள்ளார். அவை வைகை ஆற்றை கடந்து சோழவந்தான் வழி சிவகங்கையை அடையும். அதற்கு நீங்கள் தலைமை ஏற்றுக் கொள்ளுங்கள்.
ஆகட்டும் அரசி. நம் படைகள்?
நம் படை மருது சகோதரர்கள் தலைமையில் திருபுவனம், காளையார் கோயில் ஆகியவற்றை வென்று சிவகங்கை அடையட்டும். நான் நம் உடையார் பெண்கள் படையுடன் மானாமதுரை அடைந்து அங்கிருந்து சிவகங்கை வந்தடைகிறேன்.
சிவகங்கை கோட்டைக்குள் ஆயுத கிடங்கில் நிறைய ஆயுதங்கள் இருப்பதாகவும் கோட்டை காவல் பலப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் ஒரு உளவு தகவல் வந்துள்ளது அரசி.
ஆயுதங்கள் இருக்கட்டும், காவல் படை வீரர்களும் இருக்கட்டும், நம்மளை யாராலும் தடுக்க முடியாது.
மற்ற பகுதிகளை பிடித்தது தெரிந்தால் கோட்டை காவலை அதிகப்படுத்தி விடுவார்கள் அரசி.
அப்படியா? சரி, நாம் ஒரே சமயத்தில் மூன்று பகுதிகளிலும் படையெடுத்து செல்வோம். அப்பொழுது யாராலும் நம்மளை தடுக்க முடியாது அல்லவா? விஜயதசமி அன்று நம் கோட்டைக்குள் உள்ள ராஜராஜேஸ்வரி அம்மன் கோயிலில் விழா நடைபெறும் அல்லவா? அன்று பொதுமக்களை உள்ளே அனுமதித்துதானே ஆக வேண்டும். அன்று பெண்களோடு பெண்களாக நம் உடையார் பெண்கள் படையை உள்ளே அனுப்பி ஆயுத கிடங்கை அழித்து விட்டால் நமது வெற்றி எளிதாகிவிடும் அல்லவா?
பொறுப்பை நான் எடுத்துக்கொள்கிறேன் அரசி. நானும் பெண்கள் படை வீரர்களும் அம்மனை வழிபடும் பக்தர் கோலத்தில் பூக்கூடைக்குள் ஆயுதங்களை மறைத்து எடுத்து சென்று விடுகிறோம். உள்ளே செல்லும் படைக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். ஆயுத கிடங்குகளை அழித்ததும் உங்களுக்கு தகவல் அனுப்புகிறோம் அரசி.
சரி குயிலி, ஆயுத கிடங்கை அழிப்பது கடினம் என்றாலும் அதை முடித்துவிட்டால் நமது வெற்றி எளிதாகிவிடும்.
நிச்சயம் ராணி, வெற்றி நமதே.
காட்சி 8. இடம் ராஜராஜேஸ்வரி கோவில். பங்கு பெறுவோர் குயிலி, உடையாள் படை பெண் வீரர்கள். ராஜராஜேஸ்வரி கோவிலுக்கு விஜயதசமி அன்று பிற பெண்களுடன் உடையாள் வீரப்படையைச் சார்ந்த பெண்கள் நுழைந்தனர். கோவிலின் பின்புறம் உள்ள மண்டபத்தில் ஆயுத கிடங்கு இருப்பதை கண்டுபிடிக்கின்றனர்.
பலமாக உள்ளது குயிலி, எப்படி உள்ளே நுழைய?
நான் ஒரு வழி கண்டுபிடித்து விட்டேன். வா, ஆயுத கிடங்கையொட்டி இருக்கும் கோவில் மண்டபத்தின் மேற்கூரை பகுதிக்கு செல்வோம்.
அங்கு சென்று என்ன செய்வது குயிலி?
சொல்கிறேன். அம்மன் சன்னதியில் உள்ள எண்ணெய் குடம் ஒன்றை எடுத்துக்கொள். அப்படியே தீப்பெட்டியும்.
குயிலி, நில் நில், எங்கு செல்கிறாய்?
சொல்கிறேன், வா வா.
இருவரும்
ஒரு பகுதி மேற்கூரையின்றி உள்ளதை பார்த்தாயா?
ஆம், ஆனால் நான் இங்கிருந்து ஏணியின்றி எப்படி இறங்குவது? ஆயுதங்களை எப்படி அழிப்பது? இது என்ன, நீ எதற்கு என்னை பூசிக்கொண்டாய்? எனக்கு ஒன்றும் புரியவில்லையே.
ஆயுத கிடங்கை அழிப்பதற்கு நான் கண்டுபிடித்த வழி இதுதான். எனக்கு என் உயிரை பற்றி கவலை இல்லை. நான் என் உயிரை கொடுத்தாவது சிவகங்கையை வெற்றியடைய செய்வேன். அதனால் நான் என் உடலில் தீயை வைத்துக் கொண்டு உள்ளே குதித்து விடுகிறேன். ஆயுத கிடங்குகள் மொத்தமும் அழிந்துவிடும். நமது படை வென்றுவிடும்.
ஐயோ வேண்டாம், வேறு வழி ஏதேனும் இருந்தால் யோசிப்போம்.
வேறு வழி ஏதும் இல்லை. இதுவே என் முடிவு. நீங்கள் அரசியிடம் சென்று கோட்டையில் வீரர்கள் நாம் எதிர்பார்த்ததை விட அதிகம்தான். ஆனால் அவர் ஆயுத கிடங்கை அழித்ததால் அவர்களை வெல்வது சுலபம்தான் என கூறு. வாழ்க வேலுநாச்சியார், வாழ்க சிவகங்கை சீமை.
ஐயோ குயிலி, இப்படி செய்து விட்டாயே.
குயிலி தன் உடலை தீயை வைத்துக் கொண்டு ஆயுத கிடங்கில் குதிக்கிறாள். ஆயுத கிடங்கு எரிந்து அழிகிறது. இச்செய்தி ராணி வேலுநாச்சியாருக்கு சொல்லப்படுகிறது. காட்சி 9.
அமைச்சரே, ராணியின் அமைச்சரே, குயிலியின் வீரத்தையும் தியாகத்தையும் கேட்டீர்களா?
ஆமரசி, என்ன ஒரு துணிச்சலான பெண்!
ஆம், அன்று கொல்லங்குடி காட்டில் என்னை காட்டி கொடுக்க மறுத்து உடையாள் உயிர் விட்டாள். இன்று குயிலி.
ஆமரசி, இவர்களின் தியாகத்தை சிவகங்கையும் வரலாறும் எப்பொழுதும் மறவாது.
ஆம், நாம் சிவகங்கையை மீட்டாகவே வேண்டும். அதற்கு நம்மிடம் உள்ள படை போதாது. பொதுமக்களுக்கு தகவல் சொல்லுங்கள், ராணி வேலுநாச்சியார் வந்துள்ளார் என்று. போர் பயிற்சி இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, கையில் கிடைத்த ஆயுதங்களை கொண்டு நம்மிடம் இணைய சொல்லுங்கள். வெற்றி நமதே.
1780ஆம் ஆண்டு நடைபெற்ற அப்போரில் வேலுநாச்சியார் ஆங்கிலேயர்களை தோற்கடித்து சிவகங்கையை மீட்டார். 1793ஆம் ஆண்டு வரை ஆட்சி செலுத்தினார். நன்றி.